அக்கா தங்கச்சி பாசத்தை கூட நீ 18+ காமிச்சு போட்டு தான் அதுக்கப்புறம் கதைக்குள்ள வருவ இல்ல? Tatsuki Fujimoto 17-26. இதில் மொத்தமாக 8 கதைகள் இருக்குது. அதில் நான் சொன்ன இந்த அக்கா தங்கச்சி பாசங்கிறது 8வது கதை. அது பக்கா 18+ பா. மற்றது கூட பரவாயில்ல, இது பயங்கர 18+. ஸ்டார்டிங்கில் தப்பாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே அந்த விஷயத்தை பண்ணிட்டு அப்புறம் சே சே என்ன தப்பாக நினைக்காதீங்கப்பா, நான் நல்ல விஷயத்தை தான் சொல்ல வந்தேன்ற மாதிரி மாற்றி விட்டுருவாரு. செயின்சாமன் ஆத்தருடைய கதைகள் தான். ஒரு ஒரு ஸ்டோரியுமே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கும். அதை தாண்டி இவருடைய அந்த வில்லங்க பிடிச்ச விஷயங்களும் தேவையான அளவுக்கு இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஏலியன்ஸ்லாம் ஒட்டுமொத்தமாக ஊரை ஆக்குபை பண்ணிடுச்சு, இப்போ நாம தான் ஏலியன் மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கோங்கிற அந்த ரூட்டு. அப்புறம் திருதுப்புன்னு டீச்சரை துப்பாக்கி தூக்கி சுட வந்த அந்த ஒரு கதை. பிளஸ் கடல் கண்ணிக்கும் இங்க இருக்கிற பையனுக்கும் ஏற்படுற இழுத்தக்க செய்யா, எப்போ அவன் தங்கச்சியை கொன்றுப்பா அதனால உலகமே அழிஞ்சுவிடும் அப்படின்னு அண்ணங்காரங்கிட்டே இப்படி ஒரு வேலையை பண்ண சொல்றது. திருதுப்புன்னு பையன் வந்து பொண்ணா மாறிவிட்டான். இப்படி ஒரு ஒரு கதையோட அந்த ஐடியாவும் நல்லா இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம், நல்லா இருக்குதுப்பா. எனக்கு அந்த லவ்வை சொல்ல போகிறதுக்கு இடைஞ்சல்களாக வர அந்த ஒரு எபிசோட் மட்டும் பெருசாக ஒன்றும் இல்லை, அது எனக்கு ஓகேவாக தான் பட்டுச்சு. பட் மற்ற எபிசோடு, இந்த அக்கா தங்கச்சி பாசம் எபிசோடு, தங்கச்சியை புரிஞ்சுக்கிற அண்ணங்கார எபிசோடு, ஒரு அசாசின் எபிசோடு, இந்த ஏரியாலாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. தாராளமாக இந்த சீரிஸை மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது அமேசான் பிரைம்ல இருக்குது, தமிழ் டப்பிங்ல கிடையாதுப்பா. இந்த 8 ஸ்டோரியில் உங்களுடைய ஃபேவரட் ஸ்டோரி எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.